இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா ஆஸ்க் மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் எனிதிங்கிற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். ஆயிரங்களில் சேமித்து லட்சத்தை எட்டி, லட்சத்திலிருந்து மேலும் ஆயிரங்களை சேமித்து 10 லட்சம் என்ற இலக்கை எட்டி, அந்த இடத்திலிருந்து சேமிப்பை அதிகரித்து முதலீடை அதிகரித்து 25 லட்சம் 50 லட்சம் என்று ஒவ்வொரு இலக்காக கடந்து 1 கோடி என்ற இலக்கை அடைவதற்கே நிறைய நேரம் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது 1 கோடியிலிருந்து 10 கோடி போவதற்கு என்ன தேவை என்பதை பேச அவசரம் என்ன? சரியான கேள்வி தானே? நம்ம ஆயிரத்தில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், லட்சத்தை எட்டி பிடிச்சிட்டு இருக்கோம், கோடியே கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்கேருந்து 10 மடங்கு இருக்கிற ஒரு நம்பரை பற்றி பேசணுமா? இது ஒரு வகையான ரியாக்ஷன். ஆனால் அதை பற்றி பேசுவதற்கே பயப்படுவது இருக்கு பாருங்க, அது இன்னொரு வகையான ரியாக்ஷன். ஃபண்டமெண்டலாக ஒரு விஷயம் ரொம்ப சிம்பிள். ஒரு விஷயத்தை உடச்சி பேசினா தான் நம்மளால் அதை பற்றி இன்னும் நிறைய யோசிக்க முடியும். ஒரே துறையில் உயர்ந்த இடத்தை எட்டினவங்களெல்லாம் பாருங்க, சாதாரண இடத்துல வந்துட்டு எதுவுமே இல்லாமல் என்டர் பண்ணிட்டு படிப்படியாக அந்த துறையில் வளர்ந்து உச்சத்தை தொட்டவர்களை பாருங்க. ஒருவேளை அவங்க உச்சத்தை தொட வேண்டும் என்று யோசிக்காமலே இருந்திருந்தால் அந்த உச்சத்தை தொட்டிருப்பாங்களான்னு யோசிச்சு பாருங்க.
ஸோ ஒரு விஷயத்தில் ஒரு குறிக்கோளோடு வாழ்வது என்பது எல்லா நேரத்துலையும் அந்த குறிக்கோளை நம்ம மைண்டில் வச்சுருக்கோம். நம்ம மைண்டை மறக்க விடாது. ஓகே, இன்னைக்கு அதை பற்றி என்ன செய்கிறோம், நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், அடுத்தது என்ன செய்யலாம், சமீபத்தில் என்ன செய்ய தவறிவிட்டோம், எதை செய்ய மறந்தோம், கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். யார? நம்மளே. தப்பு நடக்கும்போது என்ன பண்ணுவோம்? நமக்குள்ளேயே வருந்துவோம். கோபம் வரும் தப்பு நடக்கும்போது. யார் மீது? நம்ம மேல கோபம் வரும். அந்த கோபம் தான் ஒருத்தனை உயர்த்தும். ஆனால் நம்மள 99% பீப்புள் கோபம் யார் மேலே வரும் தெரியுமா? அடுத்தவன் மேல வரும். நம்ம கோபத்தை சரியா சேனலைஸ் பண்றதுக்கு கூட ஒரு பெரிய குறிக்கோள் நமக்கு உதவும். நம்ம டைமை அடுத்தவங்க மேல நம்ம வீணடிக்க மாட்டோம். ஸோ ஒரு பெரிய குறிக்கோள், ஒரு பெரிய இலக்கு என்பது நமக்கு ஒரு கலங்கரை விளக்கம். It keeps showing you the path. அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு தெரியும், நம்ம அங்கே தான் போனோம், அந்த டைரக்ஷனில் தான் போனோம், அந்த இடத்த தான் எட்டணும். அப்போ நம்ம இந்த பக்கம் அந்த பக்கம் டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டோம். அது மட்டும் இல்லை, இந்த 1 கோடியை அடைவதற்கான ஒரு பிளே புக் இருக்குல்ல, ரெகுலர் இன்வெஸ்டிங், மாதா மாதம் முதலீடு செய்வது. ரெண்டாவது அடிஷ்னல் சம்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறது, முடிந்த போதெல்லாம் ரொக்கத்தை முதலீடு செய்வது. மூணாவது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை எல்லா நேரத்திலையும் சரியாக வைத்துக் கொள்வது, தேவையில்லாத இடத்துல போய் பணத்தை போட்டு மாட்டிக்காமல் இருக்கிறது. நாலாவது லாஸை தவிர்ப்பது. நிறைய பேர் வந்து வர்த்தகம் பண்ணி வணிகம் பண்ணி லாஸ் பண்ணிடுவாங்க. ஒரு ரூபா கூட இழக்கக்கூடாதுன்ற அந்த ஒரு தீர்மானத்தை வாழ்க்கைக்குள் கொண்டு வருவது. ஸோ லாஸை தவிர்ப்பது. ஐந்தாவது நம்முடைய ஃபுல் பொட்டென்ஷியலுக்கு சேமிப்பது. நம்மளால 100 ரூபாய் வருமானத்தில் 40 ரூபா சேமிக்க முடியும்னா நம்ம 10 ரூபா சேமிக்கக்கூடாது, 40 ரூபா சேமிக்கணும். அப்போ நம்மளால 40 ரூபா சேமிக்க முடியுன்றதை நம்ம ஃபுல்லாக உணரணும். நமக்குள்ள அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பதியணும். அப்படி பதிஞ்சால் என்ன ஆகும்? செலவு பண்ணும்போது நம்ம யோசிப்போம், இல்லை இல்லை முதல்ல இந்த 40 ரூபா சேமித்து வச்சிருவோம், அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்ப்போம், பாக்கி இருக்கிற 60ல் நல்லா வாழ்வோன்ற ஒரு வாழ்வியல் முறை வந்துடும். இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. முதலீடுகளை எல்லா நேரத்திலையும் சரியான இடத்துக்கு டைரக்ட் பண்றது, முதலீட்டை சரியாக செலுத்துவது.
நிறைய பேர் முதலீடை வந்து எப்படி செலுத்துகிறாங்க? சரியாக செலுத்துறதில்லை. போகக்கூடாத இடத்துக்கு பணம் போகுது. போகக்கூடாத இடத்துக்கு பணம் போச்சுன்னாக்கா லாஸ் வரும். இது எல்லாமே நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் இந்த 6 முக்கிய பிரின்சிபிள்ஸும் 1 கோடியை அடைவதற்குள் ஒருத்தனுடைய வாழ்க்கைக்குள்ள அப்படியே டாமினேட் பண்ண ஆரம்பிக்கணும். அது டாமினேட் பண்ணால் என்ன ஆகும்? நிச்சயமாக அவனை அங்கேருந்து 10 கோடி கொண்டு போகும். இதெல்லாம் வராமல் ஒருத்தனுக்கு 1 கோடி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் அவனுடைய மிகப்பெரிய கர்ஸ். ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான், எப்படி வேணா இருந்து நம்ம வந்து பணத்தை சம்பாதிச்சிடலாம் நம்ப ஆரம்பிச்சிடறான். அங்கே இங்கே கேட்டு யாரோ சொல்கிறதெல்லாம் வச்சு பேட்ச் ஒர்க் பண்ணி ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணி அந்த பேட்ச் ஒர்க் போர்ட்ஃபோலியோவில் நம்ம காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ 2 பேர் 1 கோடியை அடைகிறார்கள். ஒருத்தர் வந்து பயங்கர டிசிப்ளின், நான் சொன்ன 6 பாயிண்ட்ல கரெக்டாக இருந்து 1 கோடிக்கு வர்றாரு. இன்னொருத்தர் பேட்ச் ஒர்க்கில் வர்றாரு. இந்த 2 பேரில் யார் 10 கோடி அடைய போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக எழுதுங்க. ஸோ 1 கோடியை 2 பேரும் அச்சீவ் பண்ணலாம். ஆனால் அங்கேருந்து யார் மேலே போக போகிறான்றத எது தீர்மானிக்கிறது? நான் சில வினாடிகளுக்கு முன்னாடி சொன்னேன், 1 கோடியை இந்த 6 பிரின்சிபலை மெயின்டைன் பண்ணி வந்தவன் நிச்சயமா 10 கோடிக்கு போவான் சொன்னேனா? அப்படி உறுதியாக நான் நம்பும் போது அந்த 10 கோடியை பற்றி பேச வேண்டிய நேரம் எது? இதுதான். ஏன்னா ஒன்ஸ் அப்படிப்பட்ட ஒரு பெரிய இலக்கு மேலே அவன் தன்னுடைய பார்வையை ஆழமாக கூர்மையாக பதிய வச்சுட்டான், his eyes are set on தட்னா he will hit the target. எல்லாரும் அர்ஜுன வில்லு கதையை சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்டிங் அதே தான். குறிக்கோள் இல்லாதவன் கண்ட இடத்துல பார்ப்பான், குறிக்கோள் உள்ளவன் எதை பார்க்கணுமோ அதை மட்டும் பார்ப்பான். எனக்கு இந்த 10 கோடி என்ற இலக்கு, அந்த குறிக்கோள், it is the target, அதை மட்டும்தான் பார்க்கணுன்றது என்னுடைய தேவை. எப்போ பார்க்கணும்? Earlier the better. முதல்லேருந்து பார்த்தாக்கா அங்கே எங்கே பார்க்க மாட்டோம். நான் சொன்ன 6 பிரின்சிபலையும் நம்ம லைஃப் உள்ள கொண்டு வந்துடுவோம். இந்த 6 பிரின்சிபலும் ஒருத்தனை படிப்படியாக உயர்த்தி கொண்டு போகும். ஒரு வீடியோவில் 12 நிமிஷத்தில் நம்ம 0வில் ஆரம்பித்து 10 கோடிக்கு போயிடுவோம். ஆனால் நம்ம பணம் வளர்ந்து 10 கோடி போகிறதுக்கு கேபிட்டல், சேவிங், இன்வெஸ்ட்மெண்ட் இது மட்டும் தேவையில்லை. இதுக்கு மேலே ஒரு விஷயம் தேவை, அதுதான் டைம். அந்த டைமை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ இன்வெஸ்டர்ஸ் ரெடியாக இருக்காங்க?
அந்த டைமை தேவையான அளவு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எவ்வளவு ப்ரிப்பரேஷன் தேவை, அதையெல்லாம் புரிஞ்சு வச்சுருக்காங்களா? இதுதான் இந்த வீடியோவில் நான் எழுப்புகிற முக்கியமான இறுதி கேள்வி. இந்த கேள்விக்கான உங்கள் கருத்துக்களை தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதணும். இலக்கு 10 கோடி ஏன் தேவை என்பதற்கான ஒரு பேஸ் கேஸை தான் நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து அந்த இலக்கை எப்படி அடைவது, என்னென்ன சவால்கள் வரும், அந்த சவால்களை எப்படி ஜெயிக்கிறது, எப்படி டைமை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போதுமான அளவு கொடுப்பது, அந்த டைம் நமக்கு எதிராக போகும்போது, ரொம்ப கடினமான காலங்கள் வரும்போது எப்படி நம்மை பாதுகாத்துக் கொள்வது, அந்த நேரத்தில் மற்றவங்க பயப்படும் போது நாம் எப்படி நம்பிக்கையோடு இருப்பது, இது எல்லாம் இந்த சீரீஸை தொடர்ந்து பேச போகிறோம். இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.